ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்களேன், இந்த சம்மர் சீசனில் இந்த மாதிரி யாராவது தூதுவளையை கட் பண்ணி ரசம் வச்சு குடிச்சு பார்த்துருக்கீங்களா? ஆனால் எனக்கு இந்த நிலமை தாங்க. என்ன காரணம்? எல்லாமே இந்த ஃப்ரிட்ஜை நோக்கி, கூலிங்கான பொருட்களை நோக்கி போனதுனால தான்.
என்னோடய சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் போட்டுக்கோங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க
லைக் பட்டனையும் அமுத்திடுங்க.
இன்றைக்கி என்னடா தூதுவளையை காட்டுறாங்களேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த சம்மர் சீசன்லேயும் எனக்கு ஹெவியாக வந்து பார்த்திங்கன்னா சளி பிடிச்சிருக்கு. என்னோடய வாய்ஸ்லேயே வந்து லைட்டாக தெரியும். ஒரு சூப்பரான மருந்து செய்கிறதுக்காக இன்றைக்கி நம்ம கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திருக்கோம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம என்ன சேர்த்து போகிறோம்னா மிளகு. மிளகு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறோம். மிளகு வந்து பொரிஞ்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சீரகம் சேர்த்திக்கலாம். இப்போ இது ரெண்டும் பொரிஞ்சிருச்சு. அடுத்தது நம்மளுக்கு தேவையான ஒரு 4-5 பல் பூண்டு எடுத்துக்கிறேன். பூண்டு சேர்த்தி முடித்ததுக்கப்புறமா அடுத்தது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து நம்மளுக்கு சளியை வந்து வெளியே கொண்டு வரதுக்கு ரொம்பவே உதவி பண்ணுங்க.
இந்த மாதிரி சம்மர் சீசனில் நம்ம வந்து அதிகமாக எதை நோக்கி போவோம் அப்படின்னா கூலிங்கான ஒரு பொருளை தேடி தான் போவோம். அந்த மாதிரி போனதுனால தான் எனக்கு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா கோல்டு பிடிச்சிருக்கு. எனக்கு வந்து ஃப்ரிட்ஜ் வாட்டரோ ஐஸ்கிரீமோ சாப்பிட்டோம்னா டக்குன்னு வந்து சளி பிடிச்சிரும். அந்த மாதிரி இருக்கும்போது நான் வந்து இந்த சம்மர் டைமில் சரி ஐஸ்கிரீமை குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு நானும் சாப்பிட்டேன். பார்த்திங்கன்னா எனக்கு கோல்டு நல்லாவே மாட்டிக்கிச்சு. இந்த மாதிரி வந்து சம்மர் சீசனில் உங்களுக்கும் கோல்டு பிடிச்சிருக்கா? அப்படி யாராவது பிடிச்சிருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ வந்து இந்த மாதிரி கோல்டு பிடிச்சதுக்காக நான் வந்து ஒரு சிம்பிள் ரெசிபி செஞ்சிட்ருக்கேன். இந்த மாதிரி ரசம் வச்சு குடிக்கும்போது இந்த மாதிரி தலை பாரம், சளி அதெல்லாமே வந்து சீக்கிரம் சரியாயிரும்.
வெங்காயம் வணங்கி முடிச்சதுக்கப்புறமா நம்ம மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறோம். மல்லித்தூள் சேர்த்தி அதை வந்து வணக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த தூதுவளையை உள்ள சேர்த்தி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ அதை வந்து ஒரு தாளிப்பு தாளிச்சுக்கலாம். கடாயில், அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இப்போ கடுகு சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு சேர்த்தி கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகாய் போட்டு நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதையும் உள்ளே கொட்டி விட போகிறோம். கருவேப்பிலையும் மிளகாயும் வணங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை உள்ளே சேர்த்திக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு நம்மளுக்கு உப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்தி நம்ம வந்து நல்லா கொதிக்க விடணும். இந்த மாதிரி ரசத்தை நம்ம வந்து உடல் வலி இருக்கும்போது, சளி பிரச்சனை இருக்கும்போது, அதுக்கப்புறமா தலை பாரம் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இதை வந்து டெய்லியும் காலையில் இல்லைன்னா நல்லா மதியம் வேளையில் சுடு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த பிரச்சனை எல்லாமே இந்த சம்மர் சீசனில் எனக்கு வந்திருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு யாராவதுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். சீக்கிரமே அது வந்து நல்லா ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.